அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்காவது இறை வார்த்தை. உங்களுக்கு திரு தூதராய் இருக்கும் நான் என் பணியை குறித்து பெருமை கொள்கிறேன். இதன் வழியாய் என் இனத்தாருள் பொறாமையை தூண்டிவிட்டு அவர்களுள் சிலரையேனும் மீட்க முடியும் என நம்புகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பிற இனத்தாராகிய உங்களுக்கு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் திரு தூதராக நான் இருப்பதை குறித்து பெருமை கொள்கிறேன். உங்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பதன் வழியாக என் இனத்து மக்களுக்குள் பொறாமையை தூண்டிவிட்டு அவர்களுள் சிலரையேனும் நான் மீட்க முடியும் என நம்புகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தன் இனத்தாருள் யாரும் மீட்பை இழந்து அழிவை சந்திக்க கூடாது. தன் இனம் முழுவதும் மீட்பு பெற வேண்டும், தன் இனம் முழுவதும் ரட்சிப்பு பெற வேண்டும் என்ற ஆத்தும தாகம், ஆத்தும பாரம் புனித பவுலுக்குள் மிகுதியாக இருப்பதை இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. என் இனத்து மக்கள் முழுவதும் மீட்பு பெற வேண்டும் என்ற பெரும் துயரமும் இடைவிடாத வேதனையும் எனக்கு உண்டு. என் சொந்த இனத்தைச் சேர்ந்த எல்லா மக்களுக்கும் மீட்பு கிடைப்பதற்காக கிறிஸ்துவை பிரிந்து சாபத்துக்கு உள்ளாக கூட நான் விரும்பி இருப்பேன் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டு மூன்று இறை வார்த்தைகளில் சொல்லுவார். தன் இனம் முழுவதும் மீட்பு பெற வேண்டும் என்ற ஆத்தும தாகம் பவுலுக்குள் மிகுதியாக இருப்பதை இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் குடும்பம் முழுவதும் மீட்பு பெற்றால் பத்தாது, நம் உறவுகள் முழுவதும் மீட்பு பெற்றால் பத்தாது. மாறாக நாம் வாழும் இந்த இந்திய நாட்டிலும் நாம் வாழும் இந்த உலகத்திலும் உள்ள அனைத்து மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்ற ஆத்தும தாகமும் ஆத்தும பாரமும் நமக்கு இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. கல்வாரி மலையில் தன்னையே தகன பலியாக பரலோக பிதாவுக்கு ஒப்புக் கொடுக்கும் முன் ஆண்டவர் சொன்ன ஏழு வார்த்தைகளில் ஒன்று, நான் தாகமாயிருக்கிறேன் என்று. அர்த்தம் என்ன? மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்கள் தன்னை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாமல் மீட்பை இழந்து அழிவை சந்திக்க போகிறார்களே அந்த ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டுமே, ஒரு ஆத்துமாவும் அழியக்கூடாது என்ற ஆத்தும தாகம் கிறிஸ்துவுக்குள் இருந்ததால் ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையில் தன்னையே தகன பலியாக ஒப்புக் கொடுக்கும் முன் தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். உலகத்தில் வாழும் அத்துணை மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்ற ஆத்தும தாகம் கிறிஸ்துவுக்குள் இருந்தது. கிறிஸ்துவுக்குள் இருந்த அதே ஆத்தும தாகம் நமக்குள்ளும் இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து இந்த உலகத்தில் வாழும் எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும் என்று ஆத்தும பாரத்தோடு ஜெபிப்போம். குறிப்பாக இந்த உலகத்தில் பாவத்தில் வாழும் அத்துணை ஆத்துமாக்களும் மனம் மாற்றம் அடைந்து மீட்பு பெற வேண்டும் என்று ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு ஜெபிப்போம். குறிப்பாக யூதர்கள் மனமாற்றம் அடைந்து இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு அவர்களும் மீட்பு பெற வேண்டும் என்று நாம் ஆத்தும பாரத்தோடு ஜெபிப்போம். இவ்வாறு இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற இந்த குழுவில் உள்ள நாம் அனைவரும் ஒரு மனமாக நாம் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற போது பரலோக பிதா நம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு இந்த உலகில் வாழும் அத்துணை மக்களும் மீட்பு பெற்று நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வார் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் நாம் ஆத்தும பாரத்தோடு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற நாம் செயல்படுவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் எத்துணை ஆத்தும தாகத்தோடு ஆத்தும பாரத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும் என்று ஆத்தும பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிற போது அப்பா, எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு இந்த உலகத்தில் வாழும் எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற்று அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி தேவரீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த உலகத்தில் வாழும் நாங்கள் இவ்வாறு உம்முடைய திருவுளம் நிறைவேற எங்களையே நாங்கள் அர்ப்பணித்து செயல்படுவதால் எங்களை இந்த உலகிலும் தேவரீர் ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.